கிருஷ்ணர் ஏன் சூதாட்டத்தை தடுக்கவில்லை? சபிக்கப்பட்ட நிலத்தை பாண்டவர்களுக்கு கொடுத்த பொழுது துரியோதனன் அந்த நிலத்தை கொண்டு பாண்டவர்களால் ஒன்றும் செய்ய இயலாது என நினைத்து மனம் அமைதி கொண்டான். ஆனால் பாண்டவர்களின் ஆற்றலாலும் கிருஷ்ணரின் தந்திரத்தாலும் அந்த காடு இந்திரபிரஸ்த நகரமாக மாறியது. ராஜ்யசுய யாகத்தில் பங்கேற்ற துரியோதனன் பாண்டவர்கள் மீதும் அவர்களின் புதிய நகரத்தின் மீதும் மிகுந்த பொறாமை கொண்டான். ஆகையால் சூழ்ச்சியால் அதை வெல்ல நினைத்தான். அதற்காகவே தனது மாமாவான சகுனியின் யோசனைப்படி அஸ்தினாபுரத்திற்கு விருந்தினராக பாண்டவர்களை வரவேற்றான். அப்பொழுது சூதாட்டத்தில் பங்கேற்க தருமனை அழைத்தான். தருமனும் தோற்றான். முடிவில் அனைத்தையும் இழந்தான். ஏன் கிருஷ்ணர் அதை தடுக்கவில்லை? நினைத்திருந்தால் அவர் அந்த நிகழ்வே நடக்காத வண்ணம் செய்திருக்க முடியுமே. ஏன் அவர் Draupadi யின் மானம் காக்க மட்டுமே வந்தார்? ஏன் தருமனை காக்கவில்லை? இதற்கான விளக்கத்தை வாருங்கள் இந்த காணொளியில் காணலாம். கிருஷ்ணர் அஸ்தினாபுரத்தில் இல்லாத சமயத்தில்தான் தருமன் அங்கு அழைக்கப்பட்டான். மாறாக கிருஷ்ணர் சால்வன் அரசனோடு போர் புரிய சென்றிருந்தார். இந்த சால்வன் என்பது நாட்டையும் அதனை ஆட்சி செய்பவர்களையும் குறிக்கும். பொதுவாக மேற்கு திசையில் இருந்த பல நாடுகளை சால்வ நாடுகள் என்றும் அதனை ஆண்டவர்களை சால்வன் என்றும் பொதுவாக அழைப்பர். bheesma கவர்ந்து வந்த amba காதலித்தது ஒரு சால்வ அரசனைதான். அதேபோல் சத்தியவான் சாவித்திரி கதையில் வரும் சத்தியவானின் தந்தையான துயுமத்சேனன் கூட சால்வ நாட்டை சேர்ந்த சால்வ அரசர்தான். பொதுவாக மேற்கு நாடுகளில் நீண்ட பாலைவனம் இருக்கும். கிருஷ்ணர் கூட அங்குதான் சால்வ அரசனோடு போர் புரிந்து கொண்டிருந்தார். கிருஷ்ணர் நினைத்திருந்தால் தனது மந்திர சக்தியால் சூதாட்டத்தை நிறுத்த முடியும். ஆனால் செய்யவில்லை. காரணம், தருமன் ஒவ்வொரு முறை தோற்கும் பொழுதும் ஐயோ என் நிலைமையை எனது மைத்துனனான கிருஷ்ணர் பார்த்தால் என்ன நினைப்பாரோ, ஆகவே அவர் இங்கு வர வேண்டாம், அடுத்த முறை வெற்றி பெறும் பொழுது வந்தால் போதும் என்று வேண்டிக் கொண்டான். தருமனின் வேண்டுதல் படி கிருஷ்ணர் அங்கு வரவில்லை. மாறாக Draupadi மட்டுமே Krishna நீயே என் சரணாகதி என்று வேண்டி அழைத்தாள். ஆகவே ஓடோடி வந்து உதவி செய்தார்.